பேச வேணாம், விட்டுடலாம், பிரிஞ்சிடலாம், நம்மளுக்கு உன் இது வேற, உன்னை கொண்டே போட்டுருவாங்க, வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். வேணாம், என் வீட்டை பற்றி எனக்கு தெரியும், வேற வேற கேஸ்ட்னா எனக்கு கொன்றுவாங்க, உன்னையும் கொன்றுவாங்க, என்னையும் கொன்றுவாங்கன்றத தவிர்த்து உன்னையும் கொன்றுவாங்க, உனக்கு யாரும் இல்லைன்னு நினைக்காத, நான் பார்த்துக்கிறேன், உங்கள் அப்பானால ஒன்றும் பண்ண முடியாது வா அப்படின்னு சொல்லி சொன்னேன். திண்டுக்கல் கூட்டு போனேன். என் ஃப்ரெண்டு வீட்டில் தான் ஸ்டே பண்ணேன். ஸ்டே பண்ணி ஒரு மறுநாளே எங்கள் அண்ணா ஒரு ஆடியோ அனுப்பிச்சான். அதில் கொடூரமாக பேசியிருந்தான்.
உன்னை நான் எப்படினாலும் தேடி கண்டுபிடிச்சாலும் உன்னை துண்டு துண்டா அறுத்து, உன் கண்ணை பிடுங்கி, உன் மூக்கெல்லாம் திணிச்சு, பல்லு கில்லெல்லாம் சுத்தியல வச்சு உடைச்சு, உன் நாக்க பிளேடை வச்சு அறு அறுன்னு அறுத்து, உன் உடம்புல இருக்க ஒவ்வொரு நரம்பா பிடிச்சி இழுத்து ஒவ்வொரு ஜவ்வு ஜவ்வா அறுத்து, உன் காலு கையை எல்லாத்தையும் தனித்தனியா அறுத்து, எல்லாம் கல்லை போட்டு உன் மண்டையை திறந்து, நீ எவ்வளவு நரக வேதனையில சாகணுமோ அவ்வளவு நரக வேதனையில உன்னை சாகடிப்பேன்டா.
எங்கள் அப்பா வந்துட்டு வந்துட்டு உனக்கு இந்த இடம் தான் பிடிச்சிருக்கா, அந்த வாழ்க்கை தான் பிடிச்சிருக்கா, நீ எப்படி வாழ்றன்னு நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு உனக்கும் அந்த பையனுக்கும் நல்ல சாவு இல்லை, நீ அஞ்சு வருஷம் கழிச்சு இதை விட மோசமான நிலையில இருப்ப, அஞ்சு வருஷம் கழிச்சு கொடூரமா ரெண்டு பேருமே சாவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். நான் இருந்துட்டு அப்புறம் பேசிட்டு என்னென்னமோ பேசிட்டு போயிட்டாரு. அடுத்து எனக்கு ஒரு பத்து நாள் கழிச்சு ஃபோன், என்னப்பா நல்லா இருக்கியா, நீ இன்னும் கொஞ்ச நாள்ல குறிச்சு வச்சுக்கோ, சாவ பாப்ப அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அன்னைக்குதான் காலையில என்கிட்ட அவ்வளோ பேசினான், இது பண்ணலாம் அது பண்ணலாம், இன்னும் நாலு நாள் கழிச்சு புது வீட்டுக்கு போக போறோம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இந்த சட்டை நல்லா இருக்கா அந்த சட்டை நல்லா இருக்கான்னு கேட்டுட்டு லாஸ்ட் ஒரு சட்டை எடுத்து போட்டு எண்ணெயெல்லாம் தேய்ச்சி சீவிட்டு கிளம்புனான். இல்லை சந்தனம் வச்சுட்டு போ, என்னை யார் பார்க்க போறேன்னு சொல்லிட்டு போயிட்டு போயிட்டு நாலு நாலரைக்கெல்லாம் அவன் இறந்துட்டான்னு சொல்றாங்க.
எனக்கு இப்ப யாரும் இல்லையடா. உன்னை ஒரு கூட நீ பார்க்க விடலேடா. ஏய், பார்க்கிறேன் இல்லையாடா? என்ன பார்க்கிறேன் இல்லையாடா? எல்லாரும் ஏமாத்திட்டாங்க.
பன்னெண்டு மணி வரைக்கும் அங்கே இருந்திருப்போம். அவ்வளோ கற்று கத்துறேன், அவ்வளோ ஆம்புலன்ஸ் முன்னாடி உட்காடுறேன். போஸ்ட்மார்ட்டம் பண்ண இதில் அஞ்சு பேர் சைன் பண்ணி பண்ணியிருக்காங்க. ஆனால் என் சைன் மட்டும் இல்லை. குடும்பத்துக்கு அவன் பாடி வேணும், ஓகே. அப்போ நான் எதுக்கு இருக்கேன்? இப்போ இதுலேருந்து என்ன ப்ரோ தெரியுது? அங்கே போராட்டம் பண்ணுறப்ப என் கூட யாருமே இல்லை ப்ரோ. அவனுக்கு நீதி கிடைக்கணும்னு தானே நான் உட்காந்துருக்கேன், அவனுக்கு நியாயம் கிடைக்கணும்னு தானே நான் உட்காந்துருக்கேன். என் கூட வந்து ரெண்டு பேர் உட்காரலாம்ல, ரெண்டு பேர் உட்காந்து பேசலாம்ல. ஆனால் யாருமே வரல. அவன் அத்தனை பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணிடுவான். காசுன்னு கேட்டா எவனுக்கும் இல்லைன்னு சொல்ல மாட்டான். எவனும் வரல ப்ரோ. யார் சொல்லி விட்டு கொடுக்க மாட்டான். அன்னைக்கு அவங்க அம்மாவும் அக்காவும் சண்டை போட்டு அந்த பிள்ளை அப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றான் ப்ரோ. அம்மாட்ட அக்காட்ட கூட என்னை விட்டு கொடுக்க மாட்டான் ப்ரோ. யார்ட்டையுமே விட்டு கொடுக்க மாட்டான்.
எழுவாய பூக்களையே எரெடுத்தும் பார்க்கலையே, ஆளால ஒஞ்சி இருப்பு கொத்துதையா, அச்சருந்த ராட்டினம் போல சுத்துதையா.
கொல்லையில வாழையல கொட்டடியில் கோழி குஞ்சு அத்தனையும் உம்மோகத்தை சொல்லுதையா.
என் பேர் ஆர்த்தி. இது டுவெல்த்து எண்டில் முடிக்கிறப்ப முடிக்கிற டைம் எக்ஸாம் முடிக்கிற டயத்தில் அங்கிட்டு ஏதோ விஷயமா வந்தவன் ரெண்டு பேரும் அதிர்ச்சியாக மீட் மீட் பண்ண உடனே ஐடி மட்டும் கேட்டு போனான். சும்மா நார்மலாக கேட்டு போனான், ஐடி கொடுக்குறியா அப்படின்னு. நானும் கொடுத்தேன். அப்புறம் இன்ஸ்டாவில் பேசினா நல்லா தான் பேசிட்டு இருந்தோம். ஒரு வருஷம் நல்லா தான் இருந்தோம். திரும்ப ஒரு வருஷத்துக்கு இடையில சண்டை வந்துருச்சு. சண்டை வந்து பிரிஞ்சுட்டோம் ரெண்டு பேரும். பிரிஞ்சுட்டு திரும்ப இடையில எப்பயோ பேசினான். இடையில பர்த்டே அன்னைக்கு பேசினான். பர்த்டே அன்னைக்கு நம்பி வா மொதல் நாள் பேசினான். பன்னெண்டு மணிக்கு கரெக்டாக மொதல் ஒம்பது மணிக்கு பேசிட்டு நான் வேணாம்டா விட்டுடா, பேச வேணாம் விட்டுடலாம் பிரிஞ்சிடலாம், நம்மளுக்கு உன் இது வேற, உன்னை கொண்டே போட்டுருவாங்க வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். வேணாம்டா என் வீட்டை பற்றி எனக்கு தெரியும், வேற வேற கேஸ்னா எனக்கு கொன்றுவாங்க, உன்னையும் கொன்றுவாங்க, என்னையும் கொன்றுவாங்கன்றத விட்டு உன்னையும் கொன்றுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஆனால் என்ன சொல்றான், வா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். பன்னெண்டு மணிக்கு விஷ் பண்ணிட்டு சொல்கிறேன், நம்பி வா நான் பார்த்துக்கிறேன், உனக்கு யாரும் இல்லைன்னு நினைக்காத, நான் பார்த்துக்கிறேன், உங்கள் அப்பானால ஒன்றும் பண்ண முடியாது வா அப்படின்னு சொல்லி சொன்னான். நானும் சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு எங்கள் வீட்டில் பிரச்சனை திரும்ப தெரிஞ்சு தெரிஞ்ச உடனே என்ன பண்ணுறாங்க, என்னை அடித்து வயிற்றுல எத்தி அவன் உனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாளே வேற அரேஞ்ச் பார்க்குறாங்க. வேற அரேஞ்ச் பார்த்த உடனே அரேஞ்ச் அந்த ஃபங்க்ஷன் டயத்தில் வந்துட்டேன். ஃபங்க்ஷன் டயத்தில் வந்த உடனே அவங்களுக்கு அது ஒரு கோவமாக போயிடுச்சு. கல்யாணம் பண்ணணும் நீ அதனால இரு கதவெல்லாம் க அடைச்சி போட்டாங்க அப்படின்னு எங்கள் அம்மாவை நான் தள்ளி விட்டு வந்துட்டேன். வந்த உடனே இருந்துட்டு என்ன பண்ணாங்க, என்னை வந்து கூட்டிகிட்டு போயிட்டான். இது இடையில வந்து கூட்டிகிட்டு போயிட்டான். ஒருத்தர் வந்து இறக்கி விட்டாரு. இறக்கி விட்டு இடையில வந்து கூட்டிகிட்டு போயிட்டான். அவங்க மாமா சொல்கிறாரு, வேணாண்டா விட்டுட்டு வாடான்னு அவங்க அக்கா எல்லாருமே சொல்லி அந்த பிள்ளை என்னை நம்பி வந்துருச்சு மாமா நான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து என்னைய கூட்டிகிட்டு போயிட்டாங்க திண்டுக்கல். திண்டுக்கல் கூப்பிட்டு போனோமே அவன் ஃப்ரெண்டு வீட்டில் தான் ஸ்டே பண்ணோம். ஸ்டே பண்ணி ஒரு மறுநாளே எங்கள் அண்ணன் ஒரு ஆடியோ அமிச்சான். அதில் கொடூரமாக பேசியிருந்தான். அதெல்லாம் வந்து ரெண்டு பேருமே அசால்ட்டாக எடுத்துக்கிட்டோம். அவன் ஃப்ரெண்டுகிட்ட காமிச்சோம். அவன் அவங்களும் சரி சும்மா நார்மல் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சித்தப்பா சித்தி பையன் கூப்பிட்டு போனான். சித்தி பையன் கூப்பிட்டு போய் அந்த அண்ணன் வந்துட்டு ரெண்டு பேர்த்துக்கும் இது வேணுமா அது வேணுமான்னு வாங்கி கொடுத்துட்டு ரெண்டு பேர்த்தையும் மலை கோயிலில் போய் அவங்க அங்கே இருக்கவங்க தாலி கட்டக்கூடாதுன்னு சொல்லி பின்னாடி வச்சு தாலி கட்டிட்டு வந்த ரெண்டு பேரும் அந்த அண்ணன் ஒத்த அண்ணனா இருந்து ரெண்டு பேர்த்தையும் கல்யாணம் பண்ணி வச்சு கூப்பிட்டு வந்தாங்க. ஆஹ் வேற வீட்டுக்கு போயிட்டோம். வேற வீட்டுக்கு போனோடனே ஒரு ஒரு மாதம் பத்து இருபது நாள் அங்கே இருந்திருப்பேன். அங்கே இருந்த உடனே இங்கேயே இருக்க வேணாம், எனக்கு வந்து பால் பீச்சு வந்து டயர்டாக இருக்குது, நம்ம ஊருக்கு போயிடலாம், குழிப்பட்டி வீடு பார்த்துருக்கேன்னு சொன்னாங்கன்னு சொல்லி சொன்னான். சரின்னு சொன்னா அப்புறம் என்ன நினச்சான்னு தெரில, வேணாம் நம்ம ராமநாயக்கன்பட்டியே போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னான். சரி நீ எங்கே கூப்பிட்டாலும் நான் வரேன், எங்கே பார்த்துக்கிறேன்னு சொன்னாலும் நான் வரேன் அப்படின்னு. ஏன்னா அவ சொன்னான், சரி எங்கே வேணாலும் வா, உன்னை விட்டுற மாட்டேன், நல்லா பார்த்துக்கிறேன்னு சொல்லி தான் கூப்பிட்டான். தான் நானும் பார்த்துக்கிட்டேன். சரின்னு சொல்லிட்டு நானும் போயிட்டேன். போன உடனே என்னாச்சு, இங்கே வந்த உடனே வந்துட்டு திரும்ப டார்ச்சர் பண்ண ஆரம்பித்தாங்க. எங்கள் அப்பா வந்துட்டு வந்துட்டு உனக்கு இந்த இடம் தான் பிடிச்சிருக்கா, அந்த வாழ்க்கை தான் பிடிச்சிருக்கா, நீ எப்படி வாழ்கிறன்னு நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு உனக்கும் அந்த பையனுக்கும் நல்ல சாவு இல்லை, கொடூரமாக கொல்லுவேன்னு சொல்லிட்டு அப்பயே நான் அங்கே எண்டுலேயே நான் பைக்கு பிடிச்சிட்டேன். அப்பா நில்லுப்பா, என்னை ஒன்றும் அவனை ஒன்றும் பண்ணிடாதப்பா, என்னை கூட்டிகிட்டு போயிருப்பா, கூட்டிகிட்டு போய் என்னை கொலை பண்ணாலும் பரவாயில்ல, நான் வரேன், என்னை கூட்டிகிட்டு போ, நின்று கூட்டிகிட்டு போ, உன்னை நான் கூட்டிகிட்டு போய் என்ன பண்ண, நீ இங்கேயே கிடந்து சாவு, உனக்கு என் கையில தான் சாவுன்னு சொல்லிட்டு போயிட்டேன். விநாயகர் சதுர்த்தி வந் அன்னைக்கு வந்தார். வந்துட்டு எப்படிப்பா இருக்க, நீ நல்லா இருக்கியா அந்த மாதிரி கேட்டார். நீ நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லுப்பா என்னன்னு. ஆஹ் உனக்கு இதுதானே பிடிச்சிருக்கு, இந்த வாழ்க்கை தானே பிடிச்சிருக்கு, அவன் நல்லவன் நினச்சிட்டு இருக்கியா, காமாட்சி வீட்டுக்காரங்களும் உட்காந்து குடிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி அவனை தப்பு தப்பா சொன்னான். அடுத்து இருந்துட்டு நீ அஞ்சு வருஷம் கழிச்சு இதை விட மோசமான நிலையில இருப்ப, அஞ்சு வருஷம் கழிச்சு கொடூரமா ரெண்டு பேருமே சாவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் இருந்துட்டு அப்புறம் பேசிட்டு என்னென்னமோ பேசிட்டு போயிட்டாரு. அடுத்து எனக்கு ஒரு பத்து நாள் கழிச்சு ஃபோன் ஃபோன் வந்து என்ன பேசுறாருன்னா, என்னப்பா நல்லா இருக்கியா, நீ இன்னும் கொஞ்ச நாள்ல குறிச்சு வச்சுக்கோ, சாவ பாப்ப அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நாள், அதுக்கப்புறம் அஞ்சே நாள் கழிச்சு அவனுக்கு கால் பண்ணாங்க. அவனுக்கு கால் பண்ணி இவன் எடுக்கலை. என்கிட்ட வந்து நைட்டே கேட்டான், இப்படி உங்க வீட்டில் கால் பண்றாங்கம்மா, எடுக்கவா வேணாமா? எடுக்காதம்மா அப்படின்னு சொன்னாங்க. சரி நீ சொல்லிட்டே இல்லை, நான் எடுக்கலை அப்படின்னு சொல்லி சொன்னான். சரின்னு சொல்லிட்டு அஞ்சு நாள் கழிச்சு ஒரு ஒரு வாரம் இருக்கும் சொல்லி என்கிட்ட ஒரு வாரம் இருக்கும். ஒரு வாரம் கழிச்சு அன்னைக்கு தான் காலையில என்கிட்ட அவ்வளோ பேசினா, இது பண்ணலாம் அது பண்ணலாம், இன்னும் நாலு நாள் கழிச்சு புது வீட்டுக்கு போக போகிறோம், ஆஹ் மாமா பார்த்துட்டாராம் சொன்னார், இன்னைக்கு தான் சொன்னார், மாமாட்ட கேட்டு வரேன் என்ன பண்ணணும்னு கேட்டு வரேன், காசு வேற வாங்கி வச்சிருக்கேன், செயினுக்கு கட்டிட்டு நம்ம இடையில செலவுக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு ஈவினிங் நான் தான் இந்த சட்டையை போட்டு போவோம், மூணு சட்டை போட்டோம், இந்த சட்டை நல்லா இருக்கா அந்த சட்டை நல்லா இருக்கான்னு கேட்டுட்டு லாஸ்ட் ஒரு சட்டை எடுத்து போட்டு எண்ணெயெல்லாம் தேய்ச்சி சீவிட்டு கிளம்புனான். இல்லை சந்தனம் வச்சுட்டு போ, என்னை யார் பார்க்க போகுதுன்னு சொல்லிட்டு போயிட்டு போயிட்டு நாலு நாலரைக்கெல்லாம் அவன் இறந்துட்டான்னு சொல்கிறாங்க. அவங்க பெரியப்பா பையன் வந்துட்டு சொல்கிறாங்க, உன் புருஷனுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லி உங்கள் அப்பாட்ட கேளு சொல்லுவார். அவர் கால் பண்ணி கால் பண்ணி எடுக்கலை. திரும்ப அவங்க அக்கா வீட்டுக்காரர் கால் பண்ணார். சொல்லியா அப்படின்னு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க அந்த பையனோட அப்பா ஃபோனு கூப்பிட்டாரு. ஃபோனு கூப்பிட்டு அண்ணா என்ன ஆச்சுன்னே சொல்லுனே அப்படின்றதுக்கு, நீ எங்கள் அத்தைட்ட கொடுப்பா அப்படின்றாரு. நானும் கொடுத்துட்டேன். அவங்க வந்துட்டு கத்துனாங்க. கத்துன உடனே எனக்கு பயமாயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் கால் பண்ணி கேட்குறேன், அவனை வெட்டி கண்டதுனமாக போட்டுட்டான்ப்பா உங்கள் அப்பன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓடி போனவன் தான். அதுக்கப்புறம் வந்துட்டு நைட்டு ஃபுல்லாக தனியாக தான் உட்காந்துருந்தேன், தனியாக இருந்தேன். அதுக்கப்புறம் போயிட்டேன். போயிட்டு police கரெக்டாக ஒரு மாஜரி முன்னாடி போயிருக்கோம். மாஜரி முன்னாடி போய் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் உட்காந்துருப்போம். police லேட்டாக தான் வந்தாங்க. ஒரு police மட்டும் வந்து எஃப்ஐஆர் மட்டும் ஸ்டேட்மெண்ட் மட்டும் வாங்கிட்டு போயிட்டாங்க என்கிட்ட. ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டு போன உடனே அங்கே இருந்துட்டு நாங்கள் பாடியை தூக்க விட மாட்டோம், எங்களுக்கு வந்து எங்கள் அப்பா மட்டும் அரெஸ்ட் பண்ணி ஒரு ஆள் அறுபது வயசு ஆகுது, அவர் போய் என்ன கொண்டிருக்கு, அவர்னால நடக்கக்கூட முடியாது, அவர் ஒத்தால எப்படி கொல்ல முடியும்னு சொல்லி நான் ஒரு இது பண்ணேன், நான் சொன்னேன். ஆனால் அவங்க வந்துட்டு சரி நாங்கள் பிடிச்சிக்கிறோம் பிடிச்சிக்கிறோன்னு சொன்னாங்க. அது வரைக்கும் நான், எங்கள் மாமா, எங்கள் அக்கா எல்லாருமே சேர்ந்து எல்லாமே அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து போராட்டத்தில் இறங்கினோம். என்ன சொன்னோம், பெட்டிஷன் எஃப்ஐஆர் மட்டும் எழுதி கொடுத்துட்டு போயிட்டோம். அதில் வந்து பத்து பேர்த்தோட பேர் சொன்னேன். என் police ஸ்டேஷனில் நாங்கள் கல்யாணம் பண்ணப்போ பெட்டிஷன் கொடுக்க நானும் அவனும் போனப்போ ஒரு பத்து பேர் வந்து மிரட்டிட்டு போனாங்க. அவங்க முடிச்சப்ப ஒரு பத்து பேர் வந்து மிரட்டிட்டு போனாங்க.
நீங்க கல்யாணம் முடிச்சப்பயே.
மிரட்டிட்டு போனோடனே அந்த பத்து பேர்த்து பேருமே அந்த எஃப்ஐஆர்ல எழுதி கொடுத்துட்டேன். எழுதி கொடுத்த உடனே அதை பற்றி நான் கண்டுக்கல. சரி எழுதி கொடுத்துட்டீங்களா, நீ பாடியை தூக்கணும்னு சொன்னாங்க. நான் தூக்கல. ஒரு அவன் அவங்க வயசானவங்கள தூக்கி வச்சு நீங்கள் என்ன பண்ண போறீங்க, அதுக்கான நாலு பேருன்னு சொல்கிறாங்க, அவங்கள மட்டும் தூக்கி வச்சு நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். அது கத்த ஆரம்பிச்சாங்க, police எல்லாம் கத்த ஆரம்பிச்சாங்க. அவங்க மிரட்டினாங்க, நாங்கள் பார்த்துக்குறோம்ப்பா, லாஸ்ட் வரைக்கும் நாங்கள் பார்த்துக்குறோம் நாங்கள் பார்த்துக்குறோம்னு சொன்னாங்க. அதனால தான் நான் அவனை தூக்கவே இல்லை, தூக்கவே நான் விடலை. அடுத்து வந்து ஒரு அஞ்சு மணி இருக்கும், அஞ்சு ஆறு மணி இருக்கும். எஸ்பிஐ ஆஃபீஸ்லேருந்து கூப்பிட்டுட்டு என்ன சொன்னார், உனக்கு அந்த குடும்பத்துக்கு அப்பா அம்மாவுக்கு எல்லாமே நாங்கள் பார்க்குறோம், உனக்கு தேவையானதை செய்கிறோம், காசு நிவாரணம் எல்லாமே தரோம், அந்த எஃப்ஐஆர் கொடுத்த அந்த பத்து பேர்த்தையுமே பிடிக்கிறோம், உங்கள் அம்மா அண்ணன் ரெண்டு பேர்த்தையுமே ஆஜர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு திரும்ப நாங்கள் போய் ஒரு ரெக்கார்ட் கேட்டோம். சரி இப்படிலாம் சொல்கிறீங்களே, ஒரு பேப்பரில் ரெக்கார்டாக எழுதி கொடுங்க, டீட்டெயில்ஸ் கொடுத்தா நீங்கள் எழுதி கொடுத்தா நாங்கள் ஒரு இதாக வச்சுக்குவோம்ல, இல்லாட்டி எஃப்ஐஆரை ஒரு காப்பி போட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி பிரச்சனை பண்ணாங்க. நாங்கள் வந்ததுக்கப்புறம் இந்த பிரச்சனை பண்ணாங்க. நாங்கள் தான் பார்த்துக்குறோன்னு சொல்கிறோம்ல, அப்புறம் எதுக்கு நீங்கள் இது பண்ணுறீங்கன்னு சொன்னோன்னே, இந்தாப்பா உங்க அப்பா police ஸ்டேஷனில் தான் இருக்காரு பாரு அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ காமிச்சாங்க. சரின்னு சொல்லிட்டு இவரை மட்டும் வச்சு என்ன செய்ய, வயசானவர் வயசானவர் கூட இல்லை, அவன் அவன் க நடக்க கூட மாட்டான்ல, அவன் அவனை மட்டும் தூக்கி வச்சு நீங்கள் என்ன பண்ண போறீங்க, என் என் கூட பிறந்தவன், என் அம்மா, என்னை பெற்றவன், ரெண்டு பேர்த்தையுமே அரெஸ்ட் பண்ணணும், ரெண்டு பேர்த்தையும் அரெஸ்ட் பண்ணாட்டினா police ஸ்டேஷனுக்குள்ளே கொண்டு வரணும், கொண்டு வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். பன்னெண்டு மணி வரைக்கும் அங்கே இருந்திருப்போம். அவ்வளோ கற்று கத்துறேன், அவ்வளோ ஆம்புலன்ஸ் முன்னாடி உட்காடுறேன். போஸ்ட்மார்ட்டம் பண்ண இதில் அஞ்சு பேர் சைன் பண்ணி பண்ணியிருக்காங்க. ஆனால் என் சைன் மட்டும் இல்லை. நான் ஒய்ஃப் தானே, குடும்பத்துக்கு அவன் பாடி வேணும், ஓகே, அப்போ நான் எதுக்கு இருக்கேன்? அப்போ இதுலேருந்து என்ன ப்ரோ தெரியுது, நான் பொண்டாட்டின்னு எதுக்கு இருக்கேன்?
ஆஹ் ஏன் சைன் இல்லை இல்ல. அங்க போராட்டம் பண்றப்ப என் கூட யாருமே இல்லை ப்ரோ. அவனுக்கு நீதி கிடைக்கணும்னு தானே நான் உட்காந்துருக்கேன், அவனுக்கு நியாயம் கிடைக்கணும்னு தானே நான் உட்காந்துருக்கேன். என் கூட வந்து ரெண்டு பேர் உட்காரலாம்ல, ரெண்டு பேர் உட்காந்து பேசலாம்ல. ஆனா யாருமே வரல. police ஸ்டேஷன்ல வந்து கூட சொத்து எதையும் கேட்கக்கூடாதுன்னு சைன் போட்டு வாங்கினாங்க ப்ரோ. பிள்ளை வேணான்ட்டு போயிட்டாங்க ப்ரோ. நான் வந்துட்டு சரி நம்மளை மட்டும் தானே வேணான்னு சொல்றாங்க, விட்டுட்டாங்களே, அப்பயே செத்துட்டாங்கன்னு பிள்ளை செத்துருச்சுன்னு சொல்லி போயிட்டாங்க ப்ரோ. அடுத்து அவங்க அக்கா வீட்டுல போய் பிரச்சனை பண்ணியிருக்காங்க. அவங்க அக்காவும் சொல்லிட்டாங்க, நீங்க தான் பிள்ளை செத்து ஆஹ் வேணான்னு சொல்லி சொல்லிட்டீங்களா, அப்ப எதுக்கு திரும்ப வந்து பிரச்சனை பண்றீங்க அப்படின்னு நான் சொல்லி அவங்க அக்கா சொல்லிட்டாங்க. ஒரு நாள் ஃபுல்லா ஒரு நாள் ஃபுல்லா இருந்துச்சுல. எப்போ எட்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாலும் நாங்க அங்க இருந்த டைமிங் வந்து ஒரு மணி. அது அது வரைக்குமாச்சும் ஒரு மணி நேரம் தேடினவங்க சென்னைக்கு அனுப்புறோம் சென்னைக்கு அனுப்புறோம் சென்னைக்கு அனுப்புறோம் அப்படின்னு சொன்னவங்க. ஆனா இன்னும் பிடிக்கவே இல்லையில. சென்னையில அதான் போட்டிருக்கீங்கன்னு தெரியும், ஒரு குரூப் போட்டிருக்கீங்கன்னு தெரியல. ரெண்டரை ரெண்டரை மணி நேரத்துல தூக்கிடலாம்ல ப்ரோ, ரெண்டரை மணி நேரத்துல தூக்கிடலாம்ல. ஆனா என்ன, நீங்க காலையிலயும் அந்த வார்த்தையை தான் சொன்னீங்க, ஒரு குரூப் அனுப்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. கரெக்டா பன்னெண்டு மணிக்கு எட்டு மணிக்கு போட்டப்பே அதை அனுப்பிச்சிருக்கோம்னு சொன்னாங்க ப்ரோ. பன்னெண்டு மணிக்கு சொல்றாங்க. இப்ப மாத்தி மாத்தி நீங்க பேசதான் செய்றீங்க. அதுக்கு தான் ப்ரோ நான் வச்சு உட்காந்துருந்தேன். நான் ஐஸ் பெட்டியில தான் இருக்கான்னு நினைச்சேன் ப்ரோ. ஆனா தூக்கி வெளியே வச்சிருக்காங்க. அதுவும் என்கிட்ட கேட்கல. அதே மாதிரி ஆம்புலன்ஸ்ல தூக்கி வச்சப்பையும் கேட்கல. அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லயும் நான் சைன் போடல. பொண்டாட்டி நான் எதுக்கு அவ்வளோ அழுகையை வச்சுட்டு அந்த ஆம்புலன்ஸ்ல எவ்வளோ கத்துறேன், யாருமே இல்லை. ஒரு அக்கா வந்து எங்க அக்கா மட்டும்தான் பிடிச்சாங்க. அவனுக்கு அவன் அத்தனை பேத்துக்கு ஹெல்ப் பண்ணிக்கிறான். காசுன்னு கேட்டா எவனுக்கும் இல்லைன்னு சொல்ல மாட்டான். எவனும் வரல ப்ரோ. கல்யாணம் பண்ணி வச்சவங்க மட்டும்தான் வந்து நிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணி வச்சவங்க மட்டும்தான் வந்து நிக்கிறாங்க. வேற யாருமே வரல. இல்ல அவனுக்கு அவங்களுக்கு தேவை அவன் மட்டும்தானே, அவன் பாடி மட்டும்தானே. தூக்கிட்டு வந்துட்டாங்க ப்ரோ. இப்போ நான் என் புருஷனை பார்க்கணும்ல, அவங்க போராட்டம் பண்ணி என்ன ஆக போகுது, நான் என் புருஷனை பார்க்கணும்ல. நீ பத்து மாசம் சுமந்தேன்னா நான் அவனை அவனுக்கு என்னென்னமோ பண்ணணும்னு யோசிச்சேன். இப்போ தனியா கூட்டு போறேன்னு அவ்வளோ சந்தோஷமா என்னை வச்சிருந்தான். என்னைய தனியா கூட்டு போறேன், உன்னை அப்படி ராணி மாணிக்க பாத்துக்கிறேன்னு சொன்னாங்க. நான் விட்டுட்டு போறேன். ரெண்டு எங்க அப்பா வந்தப்ப வாடா இல்லாட்டி தனியா போயிடலாம், இல்லாட்டி நான் உன்னை விட்டுட்டு போயிடுறேன்னு சொன்னப்ப கூட ரெண்டுமே பண்ணாத, ரெண்டுமே பண்ண வேணாம், நான் உன் கூடயே இருக்கேன், நீ என் கூடயே இரு, ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் இருப்போம்னு சொன்னாங்க. யார் சொல்லி விட்டு கொடுக்க மாட்டான். அன்னைக்கு அவங்க அம்மாவும் அக்காவும் சண்டை போட்டு அந்த பிள்ளை அப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றான் ப்ரோ. அம்மாட்ட அக்காட்ட கூட நீ விட்டு கொடுக்க மாட்டான் ப்ரோ, யார்ட்டையுமே விட்டு கொடுக்க மாட்டான் ப்ரோ. இங்க வந்துதான் எனக்கு சடங்கு பண்றதுக்கு மட்டும் அங்கிருந்து கூப்பிட்டு வந்தாங்க ப்ரோ. இறுதி சடங்கு பண்ணணும்னு சொல்லி கூப்பிட்டு வந்தாங்க. மற்றபடி சைன் போடுறதுக்கு அந்த மா இதுல ஐஸ் பெட்டிலேருந்து எடுத்து வச்சப்ப கூட என்கிட்ட ஒரு வார்த்தை, ஏன்பா இன்னைக்கு எடுக்க போறீங்களா இல்லை நாளைக்கு ஏதாச்சும் பிரச்சனை பண்ணா உள்ளே வச்சிருக்கலாம்ல ப்ரோ, எதுக்கு ப்ரோ எடுத்து வெளியே வைக்கணும்? ஐஸ் பெட்டியில இருந்தா தானே இதாகும், அது எதுக்கு எடுத்து வெளியே வைக்கணும்? என் புருஷனுக்கு நடந்தது, லாஸ்ட் கவினுக்கு நடந்த விஷயங்கள் இன்னி யாருக்கும் நடக்கக்கூடாது. அதுக்காக தான் நீ நான் போராடுறேன். என் புருஷனுக்காகன்றதை விட இன்னொரு உயிர் சாகக்கூடாது. அவன் வெட்டுப்பட்டு சா செத்த இடத்துல அவன் கிடந்தது ஒரு குழந்தை மாதிரிக்கே கிடந்தான். அவன் இறந்த இடத்துல ஒரு குழந்தை மாதிரிக்கே படுத்து கிடந்தான். பிறண்டு வீட்டில் படுத்தா கூட குழந்தை மாதிரிக்கே தூங்குவான். நான் அவனை இன்னி வரைக்கும் புருஷன்னு சொல்ல மாட்டேன், வாடா குழந்தைன்னு இன்னி வரைக்கும் அப்படி சொல்லி பார்த்துக்கிட்டேன். அந்த இடத்துலயும் அவன் கிடக்கு. நான் இத்த அழுகிறேனா இருந்தாலும் அந்த ஃபோட்டோவை பார்த்து பார்த்து குழந்தை மாதிரிக்கே படுத்து கிடக்கேன்னு சொல்லுவேன். அந்த வெட்டுப்பட்ட ஃபோட்டோவை பார்த்து அந்த ஃபோட்டோவை பார்த்து நான் சொல்லுவேன். அப்புறம் என்ன ஜாதி உங்களுக்கு வெறி ஜாதி வெ- இன்னி வரைக்கும் எங்கள் அப்பாவை நான் திட்டுனா திட்டாத, என்னதான் இருந்தாலும் என் மாமனார், உங்க அப்பா அப்படி இப்படி அப்படிலாம் சொல்லுவான் ப்ரோ. அப்படி சொல்லிட்டு இங்கே இங்கே பேசிட்டு உள்ள வந்துட்டு என்னதான் இருந்தாலும் மாமனார்ல அப்படின்னுவான் ப்ரோ, மாமியால அப்படின்னுவான் ப்ரோ. அந்த மனசு யாருக்குமே வராது. என்னைய காலையில போறப்ப கூட தலையை தடவி விட்டு பெட்ஷீட்டை பொத்தி விட்டு தூங்குடி செல்லம் அப்படின்னு நான் லைட்டை போட்டால் எந்திரிச்சு வெளியே வந்து லைட்டை போடுவான். லைட்டை போட்டு அந்த லைட்டை நிப்பாட்டிட்டு கதவை அடைச்சி விட்டு போவான். அப்படியெல்லாம் நல்ல பையன். அந்த பையன்லாம் யாருக்குமே பெத்தெடுத்து அவங்களுக்கும் சொல்லணும், அவன் நல்லா இருந்தா அவனையும் சொல்லணும்.